அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் நியூ இயர் ஸ்பெஷல் ஒரு sweet ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். ஒரு அரை கிலோ வந்து கேரட் எடுத்து பாருங்கள், இப்படி வந்து துருவி வச்சுருக்கிறேன். இந்த பெரிய பல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கிறேன். நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இப்படி துருவி வச்சுருக்கிறேங்க. அரை கப்பில் வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன், பாதாம் முந்திரி திராட்சை எடுத்துருக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து ரவை எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து sweet வந்து செஞ்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்த பாதாம் முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாமே நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அதே கடாயிலே பாருங்கள் கொஞ்சம் நெய் இருக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து ரவை எடுத்துருக்கேங்க. அந்த நெய்யில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரவையை வந்து வறுத்துக்கலாம். இந்த நியூ இயருக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். உடம்புக்கு நல்லது, நம்ம மனசுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும். லைட்டாக வறுத்தாலே போதுங்க. ரவை பாருங்கள் லைட்டாக வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து துருவி வச்சு அந்த கேரட்டை சேர்த்துக்கிறேன். கேரட்டை சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வந்து சிம்லேயே வச்சு அந்த கேரட் வந்து கருகாத அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வ வதக்கிக்கிறணுங்க. அந்த ரவையோடய சேர்த்து வ வதக்கிக்கிறணும். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து நெய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் அதிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். பாருங்கள் கேரட்டோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ நல்லா வதக்கின பின்னாடி பாருங்கள் கேரட் எப்படி இருக்குன்னு. இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். பாருங்கள் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இப்போ ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பில் வந்து சுகர் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் சேர்த்தோடு நல்லா அப்படியே மெல்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ முன்னாடியே வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து பாதாமும் திராட்சை முந்திரி எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், அரு அருமையான sweet வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆறுன பின்னாடி வந்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சுங்க. லைட்டாக வந்து கையில் வந்து நெய் தடவிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்துலேயும் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், அருமையான ஹெல்த்தியான new year special sweet ready ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். லட்டு மாதிரியே இருக்குங்க. இந்த வருஷம் வந்து நம்ம வந்து ஹெல்த்தியானதாக வச்சு ஸ்டார்ட் பண்ணலாங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.